ആ
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பத்தனம்திட்டா ஜில்லா செருகோல்புழங்கிற ஊருக்கு சைடில் போகிற பம்பையாத்தோட கரைக்கு வந்திருக்கோம்.
കുലുക്കി സർബത്ത് നടക്കുന്നുണ്ടാ, അടിവാട് പച്ച കളർ.
இங்கே தண்ணி வத்துற நேரத்தில் எல்லா வருஷமும் இங்கே செருகோல்புழா ஹிந்து மத கன்வென்ஷன் நடக்கும்.
ഇത് ലോക്കാവുന്നില്ല കേട്ടോ.
அதை பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். நானும் என்னோடய ஃப்ரெண்டோட அப்பாவும் சேர்ந்து வந்திருக்கோம்.
എൻ്റെ മൊബൈലേ വീഡിയോ എടുക്കുമ്പോൾ തന്നെ ലോക്ക്
அவர் வீட்டில் சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தார். நான் தான் தள்ளிட்டு வந்துட்டேன்.
ലോക്ക് തന്നെ. ആ ലോക്കല്ല, നമ്മൾ ആ ലോക്കല്ല ഉദ്ദേശിച്ചത്. നമ്മൾ ഈ ഈ ക്യാമറ വെച്ചിട്ട് ഞെക്കുമ്പോഴേ ഓട്ടോ ഫോക്കസ് വരും.
இங்கே எதுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம்னா, ஆர்எஸ்எஸோட தலைவர் ஒருவர் இருக்கார்ல, மோகன் பகவதுன்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் இருக்கார்.
പിന്നെ മേളിൽ ഒരു ഇത് താഴിന്റെ ഒരു ഇത് വരും. അത് തൊടുമ്പോഴാണ് ഈ ഓ ഈ ലോക്കാകുന്നത്.
அவர் இன்றைக்கி இங்கே வந்திருக்காப்புல. அவரை வந்து பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம், வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம்னு நம்பி வந்திருக்கோம்.
പിന്നെ നമുക്ക് ഒന്ന് സൂം ചെയ്യാറോ ഒന്നും ചെയ്യണ്ട. പക്ഷേ ഈ സാധനം ചെയ്യാതെ തന്നെ ഇപ്പോൾ ലോക്കാകുന്നുണ്ട്.
அவரை பார்க்க முடிஞ்சால் பார்ப்போம், இல்லைன்னா இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணலாம்னு இருக்கேன்.
പക്ഷെ അവിടെ കട്ട അവിടെ ക്യാമറ എടുത്തെടുത്ത് പോയി കുഴിക്കകത്ത് കണക്ക് കൂടെ നല്ല ഒരു പരിപാടിയാണ്.
பொறுமையாக பார்க்குறவங்க மட்டும் பாருங்கள். ஏன்னா கேமரா ரொம்ப ஷேக் ஆகிருக்கு. நிறையா என்ன சொல்கிறது ஆளுகள்லாம் எடுத்துருக்குறேன். பொறுமையாக பார்க்குற பாருங்கள், இல்லாட்டி அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. ஓகே, நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இந்த கொடியில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்து மத மகா மண்டலம்னு எழுதி வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. எம்எல்ஏ அது மாதிரி அரசியல் பதவியில் இருக்குன்னு வந்திருக்காங்க. பார்த்தீங்களா? வீடியோ எடுக்க வேண்டாம்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம நிப்பாட்டிடுவோம், இல்லைன்னா எடுக்கலாம். ஓகே, தொடர்ந்து பாருங்கள்.
ഒരു കുഞ്ഞ് അച്ഛാ കൊച്ചു അച്ഛനെ തന്നെ നോക്കുന്ന ആ കുഞ്ഞ് അച്ഛൻ ശ്രദ്ധിച്ചു പോലില്ല. പോലീസുകാരാണോ? ഇവർ പോലീസല്ല. ഡിഷ് കൾച്ചർ പാഴ.
എന്താ വില?
ഏ
എന്താ വില?
അവിടെ പോണം. അവിടെ മാവൊക്കെ പൂത്ത് ഉലഞ്ഞു നിൽക്കുന്നു, നാരകം കായ്ച്ചു നിൽക്കുന്നു.
അതൊന്നും നമ്മൾ വാങ്ങിക്കൊണ്ട് പോയാൽ
അല്ല, ഒരു നാരകം കായ്ച്ചു നിൽക്കുന്നുണ്ടോ? ദേ നാരകമാണോ വേറെന്തെങ്കിലും ആണോ? ആ നാരകം തന്നെ. ഇത് കണ്ടോ, മാവ് പൂത്തു. ഞാൻ ആ നാരകത്തിൻ്റെ പൂ. ആ അച്ഛൻ ഈ പരിപാടി ഒപ്പിച്ചേ, ചുറ്റിന് റിങ് പോലെ കെട്ടി വിട്ടേക്കുന്നവർ.
ഞാൻ ഈ റിങ് കണ്ടു.
അയ്യോ, ഇതെന്തു പൂവാ? മണമുണ്ടോ നോക്കട്ടെ. മണവുമില്ല, ഗുണവുമില്ല. நண்பர்களே, இது வந்துட்டு செருகோல்புழங்கிற ஊர். இங்கே வந்துட்டு ஹிந்து மகா சம்மேளனம். அது பேர் என்னமோ சொன்னாங்க, மறந்து போச்சே. மல்லிகா மாங்கோ, மல்லிகா மாங்கோ. ஒவ்வொரு மாமரத்தோட பேரை பாருங்க. மல்லிகா மாங்கோ, மல்லிகா மாங்கோ. അച്ഛാ, ഇത് എന്തിനാ സാധനം? ഇതിൽ കായൊക്കെ ഉണ്ട് കേട്ടോ. നിറയെ ചെടി വകകൾ ഉള്ളன.
വേറെ അപ്പുറത്താണ്.
ആ അച്ഛാ ഏതാ ചോദിക്കാൻ പറഞ്ഞ വില? ആ ഇതിൻ്റെയോ പാഴയുടെയോ?
ഓ അത്
അച്ഛാ ഇതെന്തുവാ? ഇത് കണ്ടോ, സന്തോൾ praise to be my lord with. ഈ സാധനം കണ്ടോ? நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே நிறைய பொருள்கள் வாங்குற இடம் இருக்கிறதுனால நிறைய பேர் அவங்க சும்மாவே வந்திருக்காங்க. எல்லாருமே எல்லா மதக்காரங்களும் வருவாங்க இங்கே.
சின்ன குழந்தைகளுக்கான எல்லா பொருள்களும் இங்கே இருக்குது. இங்கே துணி போன வருஷம் நான் இங்கே வந்திருந்தப்போ ரெண்டு மூணு இது என்னது த்ரீ ஃபோர்த் வாங்கினேன். கொய்யாவில் வீட்டில் போட்டு பார்த்தா எனக்கு சேர மாட்டேங்குது. அப்புறம் பக்கத்து வீட்டில் ஒரு ரெண்டு ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனுக்கு ஃப்ரீயாக தூக்கி கொடுத்துட்டேன். எவனா வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிறவன அந்த பையனை அதை யூஸ் பண்ணிக்கலாம்ட்டு அவன்கிட்ட கொடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், மணலால் செஞ்ச மண் வச்சு செஞ்சுருக்க விளக்குகள், பாத்திரங்கள் எல்லாமே வந்து எப்படி பரணி. இதுக்கு இது வந்து இதுக்கு பேர் பரணின்னு சொல்லுவாங்க. பரணி பரணிம்பாங்க இங்கே பரணி. நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம்? கூசாவா தெரியலையே, கூஜாவா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ரெண்டு வாய் இருக்கிற ஏதோ ஒன்று, ரெண்டு வாய் ரெண்டு வாய் இருக்குது. இங்கே பொம்மையெல்லாம் இருக்குது. என்னையோ பொம்மைன்னு சொல்லுவாங்களே, குபேரன், குபேர பொம்மை இங்கே இருக்குது. குபேர பொம்மை. இந்த அங்கெல்லாம் ஏதோ செய்கிறாங்க. ம் அச்சா അവിടെ എന്തോ മറ്റേ സാധനം മറ്റേ സാധനം. இதெல்லாம் என்ன செடின்னே பேர் தெரியாது, ஆனால் செமையாக இருக்குது. வாங்கிட்டு போகலாம். ஆனால் நம்ம வீட்டில் வந்து வளருமான்னு தெரியல. அது என்னமோ நிக்கோடியா நிக்காடியான்னு ஏதோ ஒரு செடி வச்சுருக்காங்க. நிறைய பூக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன பூன்னு தெரியல. வேண்டா, இது தேவதாரு.
இது பேர் தேவதாரும்பாங்க.
இலை பயங்கரமாக மணக்கும், செமையாக மணக்கும். இது இது எந்த இது என்ன செடின்னு தெரியல. முருங்கை முருங்கைக்காவோட செடி நட்டு வச்சுருக்காங்க. கம்பு
கம்பு வந்து நட்டு அதுலேருந்து தைக்க வச்சுருக்காங்க நினைக்கிறேன். நம்ம வீட்டில் முருங்கை மரம் ரெண்டு மூணு மரம் சும்மா நிற்கி, அதில் இலை கூட பிடுங்க மாட்டேங்காங்க வீட்டுக்காரங்க.
ம் இங்கே கொஞ்சம் நம்ம பேர் தெரியாத செடிகள் நிறைய இருக்குது. இது வந்து பலாமரம். இதில் எதையாவது காய் வந்திருக்கான்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற பலா காய்ச்சிருக்கு, சின்ன காய். இது இவ்வளோ தண்டி தான் இருக்கும். ஆ இது இவ்வளோ தண்டி தான் இருக்கும். நம்ம பலா காய்ச்சிருக்கு. ஆனால் இங்கே வந்துட்டு எதுலேயுமே காய் வரலை. ஆ ஓகே ஓகே. இது பெ இது பெரிய மரம். இதெல்லாம் ரொம்ப ஓவர். நெல்லிக்காய் மரம் இங்கே நிற்குது. நெல்லிக்காய் செடியெல்லாம் வச்சுருக்காங்க. ரெம்புத்தான் இருக்குது. மாங்காய் மாங்காய் ஒன்றுமே காய்க்கலை. ஆ மாங்காய் காய்ச்சிருக்கு. இந்த சின்ன காய் சின்ன காய் காய்ச்சிருக்கு மாங்காய். ஆ இதுதான் குருமிளகு. என்ன சொல்கிறது? ஐயோ, இது தமிழ் எந்த வச்சா மிளகு மிளகு செடி. இது சாதாரண கொடியாக தான் இருக்கும். நம்ம வீடுகளில் பெரிய மரத்தில் ஏற்றி விட்ருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து சின்னதாகவே இருக்கும். இது வளராது. அப்படியே வளர்ந்தாலுமே தரையிலே நின்றுக்கணும். எப்படின்னா இதுதான் பார்த்தீங்களா, இதுதான் அதோட காய்.
ஐயோ மாலைப்படக்கம் போல மாலைப்படக்கம் போல தூக்கிட்டாங்க. இங்கே நிறைய பொருள்கள் வந்து சாப்பிட்றதுக்காக சின்ன பிள்ளைங்களுக்காக வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைங்க பெரிய ஆளுகளே சாப்பிட்றாங்க. അതെന്നതാച്ചാ ബെൽറ്റിൻ്റെ ബക്കിൾ വെച്ചേക്കുന്നുണ്ടോ? പുതിയ ഒരു ടൈപ്പ്
ആൾക്കാർ ആൾക്കാരില്ല.
ആൾക്കാരെ ആകർഷിക്കാൻ. ഏ മുടി കിടക്കുന്നു,
ഇവിടെ ചെടി വലിയ കാര്യമൊന്നുമില്ല. ചുമ്മാ അങ്ങി ഇങ്ങനെ തന്നെ സാധനം കൊണ്ട് വെച്ചു.
കാര്യമായിട്ടില്ല. ആ ഉള്ളതൊക്കെ ഉള്ളതൊക്കെ ഇങ്ങെടുത്ത് മുടി വേணுமா? ശബരിമുടി വേணுமா? ശബരിമുടി. இங்கே ஒரு பெரிய ஒரு சபரிமுடி வச்சுக்கிட்டு இருக்காரு. வாங்குவாங்க போல் நிறைய பேர். இது வந்து ஐஸ்கிரீம் கடை, ice cream ice cream parlour, ice cream பார்லராம்ப்பா. ஐயோ இது பொரிக்கடை. ஏ
ഇതിലെ പോയി ശീല വരാറുണ്ട്.
ஆ பொரி உருண்டை அது மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. ஆ வில்லு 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 அது மாதிரி ஐட்டங்கள்லாம் இங்கே இருக்குது. சாதனங்கள் உண்டு ഇവിടെ.
ആ
இதுதான் முதுகு சொரிகிறது. பிளாஸ்டிக்கில் இருக்கு. கத் ஏ அப்பா ஐயோ ஆரண்ட மொபைல் வச்சிருக்குன்னு. கோடாலி, ஆ இங்கே பாத்திரங்கள், சிரவத்தடி, ஆ இதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய இருக்குது. இது வந்து குலுக்கி சர்பத் அண்ட் பஜ்ஜி கடை. குலுக்கி சர்பத் அண்ட் பஜ்ஜி கடை. இதெல்லாம் பானைகள், சட்டிகள், என்னது எல்லாமே இருக்குது. மீன் சட்டி என்ன இருக்குது? மீன் சட்டி சரி, மீன் சட்டி உண்டோ இஷ்டம் போல. ஆ இதே மதுரைக்கிழங்கு, சீனிக்கிழங்கு வச்சுருக்காங்க. சீனிக்கிழங்கு, தக் இது என்னது எலும்பச்சம்பளம், சேம்பங்கிழங்கு, இஞ்சி, இது காய்கறி கடை. ஓகே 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 காய்கறி கடை வச்சுருக்காங்க. இங்கே சேம்பெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பெரிய வகை சேம்பு. இது இங்கேயும் செடி கடை இருக்குது. தாய்லாண்டு சாம்பா, தாய்லாண்டு சாம்பா வந்து சுமந்திருக்கிறேன் நண்பர்களே. இது தாய்லாண்டு சாம்பைக்காய். சாம்பைக்காய் கேரளாவில் இல்லை, சரி தா கேரளாவில் உண்டு, தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் இது எப்படி உங்களை சொல்லி புரிய வைக்கிறது எனக்கு தெரியலை. இது தாய்லாந்து மாதிரி சிவப்பாக பெருசாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா செடிகள் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம சாதாரணமாக ஃப்ரெண்டோ இவர் இதுதான் ஃப்ரெண்டோட அப்பா, ஃப்ரெண்டோட அப்பாவும் நானும் வேறு இந்த பெரிய பெரிய கடைகளுக்கு போவோம். அந்த நேரத்தில் அங்கே பார்க்குற செடிகளும் இருக்குது, அதை விட கம்மி தான். ஸோ அதனால் வாங்குறதுக்கு ஒரு இது இல்லை. இது என்னது? டிக்கெட் கவுண்டரா? Pet show. ஓ பெட் ஷோவாப்பா. பாம்பு கீம்பு எல்லாமே வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஆ இக்வானே உண்டு. இங்கே பாருங்க, இது இக்வானா. பெரிய கரெக்டாக சொல்லிடாதீங்க. இக்வானா, இதான் இக்வானா. இக்வானா. ஏ சாடு சாடு சாடு. லைஃப் ஸ்பான் பதினஞ்சு, origin maxi Mexico. Food vegetable and fruits. நம்மளே ஒன்றும் செய்யத்திല്ല. Food vegetables and fruits.
നമ്മളെപ്പോലെ ചിക്കനും ബീഫൊന്നും അടിക്കും ചെയ്യില്ല, മീനൊന്നും കഴിക്കൂല.
ആ പഴങ്ങൾ ഫുഡാ.
അത്
இக்வானா.
உள்ளே போகிற மாதிரி இல்லை. ஆ இங்கே இங்கே போட்டி மனசு போட்டி உண்டு. பால் கரெக்டாக போட்டோம்னா அந்த நம்பர்லேயே கரெக்டாக இங்கேருந்து பாலை உருட்டி விடணும். இந்த எதாவது ஒரு நம்பரில் அடிக்கணும். ஏழு பாலோ எட்டு பாலோ கையில் தருவாங்க. நம்பரு வச்சு கூட்டணும். அந்த நம்பர் எந்த நம்பர் அடிக்கோ அந்த பொருள் நமக்கு எடுக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சுருக்காங்க முப்பத்தாறாவது நம்பர். அதெல்லாம் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஸ்பீக்கரு எல்லாமே இருக்குது. ஓ பாத்திரங்களுக்கு ஆ
அதான் ப்ரைஸு.
நம்பர் எண்ணம் வந்துட்டு பதினெட்டு நம்பர்லேருந்து மேலாக்க முப்பத்தாறு வரைக்கும் பொருள் இருக்குது. ஆ நம்மெல்லாம் போட் நம்மெல்லாம் போட்டால் விழுகாது. ஃப்ரெண்டு அப்பா சொல்கிறாரு போட்டு பார்ப்போம்னு. வேண்டாம், வேஸ்ட்டாக பைசா போயிடும். இங்கே அடுத்து இது வளையம். அச்சா சிரமிக்கணும் பைசாடா. இங்கே பிஸ்கட் பாக்கெட் அது இதுன்னு என்னமோ வச்சுருக்காங்க. ஊறுகாய் டப்பா எல்லாம் வச்சுருக்காங்க. பத்தர் பத்தெல்லாம் வச்சுருக்காங்க. கெடுக்காச்சி நாரங்கா வெள்ளம். செடிக்கடை தான் இங்கே அதிகமாக இருக்குது. செடிக்கடை இங்கே அதிகமாக வச்சுருக்காங்க.
நண்பர்களே, இது வந்து ஃபிஷ் தெராப்பி வச்சுருக்காங்க. உள்ள மீனாக கிடக்கு. நம்ம காலை போய் அதுக்குள்ளே ஓட்டி வச்சோம்னா காலில் இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் எடுத்துரும். ஆனால் அதுக்கு நூறுரூவாயாம்.
புத்தருக்கெல்லாம் இருக்கார். இங்கே புத்தர் இருக்கார். ஆ இங்கே விதவிதமான சட்டிகள் செஞ்சு வச்சுருக்காங்க. பானை சட்டிகள் வச்சுருக்காங்க. கரவிருதெல்லாம் இருக்குது. கையில் எல்லாமே கையால் செட்டினது. ஆளுங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பிளாஸ்டிக் சிஸ்டம். பிளாஸ்டிக் കരിമ്പിൻ ജ്യൂസ്, മുളക് ബജ്ജി, കുലുക്കി സർബത്ത്. കുലുക്കി സർബത്തുണ്ട്. ഏ ആളവിടെ പോയി. ഏ திடீர் திடீர்னு வேற இப்போ அவர் காணாமல் காணாமல் போயிருந்தார். മുളക് ബജ്ജി, കുലുക്കി സർബത്ത്, കുലുക്കി സർബത്തുണ്ട്. இது எனத்து தொங்க விட்டுருக்காங்க. ஓ பொரி பொரி, இந்த அரிசி பொரி நினைக்கிறேன். அதுக்கு தொங்க விட்டுருக்காங்க அரிசி பொரியை. இந்த இங்கே என்னமோ வச்சுருக்காங்க. ஓரோ சிப்பிலும் கிக்கோ. ஓ சாதா இது ஜூஸ் கடை. ஜூஸ் கடை வச்சுருக்காங்க. ஜூஸ் கடை ஜூஸ் கடை வந்து வெயில் நாள் ஆளுங்க வாங்குவாங்க. ஆமாம், இங்கே தான் புள்ளக்காடு பயங்கரம் நிறைய பேர் இருக்காங்க. ஜூஸ் கடை ஜூஸ் வாங்குறதுக்கு தான் பிள்ளைங்க நிறையா இருக்குது. ஜூஸ் லெவலில் பிள்ளாடுற கூட்டம் வேண்டாம்.
ഇവിടെ
இப்படி இளநீர் ஜூஸு, முந்திரிப்பால்,
അതിനൊക്കെ വരുന്നുണ്ട്. എൻ്റെ കുറച്ച് പേര് ഉണ്ട്. നിങ്ങളതിനകത്ത് കാണുന്നില്ല.
பேகு, பெரிய பேகு சின்ன பேக்லேருந்து இருக்குது. இங்கே கரும்பு கரும்பு ஜூஸ். ம் எலுமிச்சம்பழம் போட்டு தராங்க. ஓகே, இங்கே வண்டிகள் நிறையா இருக்குது. ஆ வடக்கன்ஸ் பானிபூரி பானிபூரி ஐட்டம் வச்சுருக்காங்க இங்கே நிறையா.
വാങ്ങിയതാ
எனக்கு வேண்டாம். பேல்பூரி பானிபூரி எல்லாமே இருக்குது இங்கே. எவ்வளோ பெரிய பாத்திரம் சூடாக்கி வச்சுருக்காங்க பார்த்தியா? இதைத்தான் நம்மளா ம நாங்கள் இந்த இது வாங்கினோம். உப்பே இல்லை, உப்பே இல்லை, சரியில்லை. இது வாங்கினதே தப்பாக போச்சு. அவருக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல. இங்கே காய்கறியோட இதெல்லாம் வச்சுருக்காங்க. பச்சை தக்காளி, ஆ நாடன் தக்காளியா, காய்கறியோட அந்த இது என்ன இதுக்கு, ஐயோ இது இருந்தோ விதைகள் நிறையா வச்சுருக்காங்க. கறிக்கத்தி, கறிக்கத்திகள், நாயோட இது பெல்ட்டு தொடல் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து என்னது? ஐயப்பா ஜூஸ் ஸ்டால். இங்கே ஒரே ஜூஸு கடை அது மாதிரி தான் நிறைய இருக்குது. நான் அந்த பக்கம் இனி போகவே இல்லை. நடந்து நடந்து இங்கே வரைக்கும் தான் வந்திருக்கோம். அங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கோம். இந்த கன்வென்ஷன் நடக்குது அந்த சைடு, அங்கே போகணும். ஒரு உண்மையை சொல்லப்போனால் இங்கே வந்திருக்கவங்க நிறையா பேர் பஜ்ஜி இது மாதிரி சாப்பிட்ற ஐட்டங்கள் சாப்பிட்றதுக்கும், பிறகு ப பொருள்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, பிறகு இப்படி சுற்றி நடக்கிறதுக்கு, இதுக்கு தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் வந்திருக்கிறது வீடியோ எடுக்கிறதுக்கு, பிறகு கன்வென்ஷன் ஏதாவது பேச வந்தால் பார்க்கலான்னு வந்தேன். ஆனால் அங்கே போகிறதுக்குள்ளே நேரம் விடிஞ்சிடும் போலுக்கு. அங்கே ஆ வந்தாச்சு அண்ணா அங்கே இருக்குது. ஏ நம்ம அந்த அச்சா ഈ വരുന്ന പുള്ളി ആരാ? ആർ എസ് എസിൻ്റെ എന്തോന്ന്?
എൻ്റെ നേതാവ് വലിയ ആർ എസ് നോർത്ത് ഇന്ത്യയുടെ
ஆ இந்தியாவோட ஆ நார்த் இந்தியன். ஆ இங்கே வந்துட்டு நம்ம இந்த ஆர்எஸ்எஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட தலைவர், மூத்த தலைவர், இந்தியாவிலே மூத்த தலைவர். அவர் வந்து பாகவதா பகவதா மோகன் மோகன் பகவத் சிங்னு சொல்லிட்டு, பகவத் சிங்கா இல்லை மோகன் பகவத் தான்.
മോഹൻ ഭഗവത്
மோகன் பகவதுங்கிற அந்த தலைவர் வந்து இன்னைக்கு வந்திருக்காருல. இது லாஸ்ட் ஆனா இந்த திவசம் ஆ இன்னைக்கு வந்திருக்காரு. ஸோ அதுக்காகத்தான் இவ்வளோ கூட்டம். அவரை பார்க்கறது தான் வந்திருக்காங்க. ஆனால் யாருமே அவரை பார்க்க போகலை, எல்லாருமே இங்கே நின்று சுற்றிட்டு திரியிறாங்க. அவர் அங்கே ஒத்தியில் பேசிகிட்டு இருக்காரு ஹிந்தியில். ஆனால் அவரெல்லாம் போய் வீடியோ எடுக்க ரொம்ப கஷ்டம். பின்னாடி தான் நிற்கணும். போலீஸ்காரங்க கேமராவே உள்ளே விடுவாங்களான்னு தெரியல, அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல.
நம்ம தெரிஞ்சു
ஏன் இங்கே வந்து பழைய கால மிட்டாய்கள், வெரைட்டி மிச்சர்கள்லாம் இங்கே இருக்குன்னு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. ஆமாம், அந்த பழைய மிட்டாய்கள்லாம். என்ன ஒரு அடியா கேமரா இப்படி வெட்டி வெட்டி வருதே, என்னாச்சு தெரியலையே.
നമ്മുടെ കുന്നമ്മലയ്ക്ക് രണ്ട്
ஆ ஆ ஆரஞ்சு மிட்டாய், ஆ ஆரஞ்சு மிட்டாய், கேஸ் மிட்டாய், தேன் மிட்டாய், பொரி உருண்டை, மைசூர்பா, இஞ்சி மரப்பா, நிறையா மிட்டாய்கள் இருக்கின்றன.
എത്ര?
ஆனால் இந்த போட்டுக்கு லைட்டுக்கு ஏதோ பிரச்சனை போல இல்லை, கேமரா கிளாரிட்டி கம்மியாக வச்சுருக்கா, எப்படி தெரியுதான்னு தெரியல. ஏ அப்போ அங்கே வரைக்கும் இருக்குதா? சட்டி குட்டியெல்லாம் வச்சுருக்காங்க நிறையா. இங்கே வந்து கம்மல் ஐட்டங்கள்லாம் இங்கே இருக்குது. இந்த அந்த லைட்டுக்கெல்லாம் பிரச்சனை, இந்த லைட்டு தான் பிரச்சனை. இந்த இந்த லைட்டு வச்சுருக்காங்க கொய்யால். இந்த லைட்டு வாம் லைட், இந்த லைட்டை வச்ச இடத்துல இப்படி அடிக்கி சோழி கண்ணு ஜோலி முடிஞ்சிடும். வேண்டாம், கட் பண்ணுவோம். இங்கெல்லாம் இனிப்பு சேவை நிறைய ஐட்டம் இருக்குது. இது ஒரு இதில் இதெல்லாம் அல்வா, அல்வா ஐட்டம் நிறையா இருக்குது. இங்கே செருப்பு ஐட்டம் நிறையா இருக்குது. பயங்கர ம் ஆறு சோப்பு நூறு தேண்டா பத்து பச்சை சோப்பு. இது இவங்களே செஞ்ச சோப்பு. ஆறு சோப்பு ப நூறுரூவா. மனம் எங்கே உண்டு குந்தம். இவங்க இந்த பிளாஸ்டிக்கில் போட்டதில் மனமே தெரிய மாட்டேங்குது. பிளாஸ்டிக் திறந்தா தான் மனம் தெரியும் போல. இது நல்லா மணக்குது. நீங்கள் பாருங்கள், நம்ம திறந்தா உள்ளே வந்து தீ போட்டு உள்ளே வந்து இவங்க கொடுக்குற மருந்தை போட்டோம்னா இது மாதிரி இருக்கும். ஆனால் மனம் செம்மையாக இருக்குப்பா. ம் இங்கே வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. இதை போய் எண்ணெயில் போட்டு வறுத்தெடுத்தா சரியாயிடும். ராமச்சம் நீலமாரி நம்ம ஊர் இழந்த பழம் இங்கே இருக்குது. இழந்த பழம் பார்த்தீங்களா? வெரைட்டி மிட்டாயெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மிட்டாய் யாராவது பார்த்துருக்கீங்களா? எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் என்ன சைஸ் கொஞ்சம் சிறுசாயிருச்சு, அவ்வளோதான். எங்கே போனார்? ஐயோ, இங்கே நிறையா இருக்குது வண்டிகள், டாக்டருக்கு உள்ளது எல்லாம் நிறையா வண்டியெல்லாம் உள்ளது நிறையா வச்சுருக்காங்க. இது வந்து கைத்தறி த துண்டுகள் நாலெண்ணம் இருநூறு ரூபா துண்டு. பெட்ஷீட் ஐநூற்றி ஐம்பது. கைத்தறி முண்டுகள் வேஷ்டி வந்து மூணு வேஷ்டிக்கு ஐநூறுரூவா. எல்லாமே காட்டன், காட்டன் மட்டும்தான். இங்கே ரெண்டு எண்ணம் நூறுரூவா. என்னது? ஆ கால் மிதியடி, கால் மிதியடி ரெண்டு எண்ணம் நூறுரூவா. சகிரி வச்சு செஞ்சுருக்கேன். சகிரினா என்னது? ஐயோ, அதோட தமிழ் என்னது? ஆ தேங்காய் நட்டு. ஆ ஓகே. இங்கே கத்தியெல்லாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க, செமையாக இருக்குது. இந்தா கத்தி ஐட்டம், கத்தி ஐட்டம் நிறையா வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைகளை, ஆனால் சின்ன குழந்தைங்க வந்து வாங்குறதுக்கு தான் நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் சின்ன குழந்தையெல்லாம் ஐஸ் கடையிலையும் ஐஸ்கிரீம் கடையில் தான் நின்றுக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து பெரிய அம்மாக்களும் அப்பாக்களும் தான் வாங்குறாங்க. சின்ன குழந்தைகளே காணும். சின்ன குழந்தைகள் அங்கே ஐஸ்கிரீம் விற்கிற இடத்துல தான் இருக்குது.
கம்மல் முப்பது ரூபா. பேகு கம்மல். இது என்னது? Settee cover, sofa cover, divan cot cover. ஓ, கர்டன் மாதிரி கவர் கடை. தமிழும் மலையாளம் சேர்ந்து குழப்பி தள்ளுது. ஃபேன்சி. ஓ, ஏது எடுத்தாலும் இருபது ரூபா. இதில் எந்த சாதனம் எடுத்தாலும் இருபது ரூபா.
കയറി.
ஃபேன்சி. ஆச்சா, ஃபேன்சி கண்ணல் மாத்திரம். ഇതൊക്കെ അറുപത് രൂപയാണ്. കണ്ടോ, இதுக்கு இருக்கிற ஃபேன்சி ஐட்டம் எதை எடுத்தாலும் இருபது ரூபா.
ഞാൻ അങ്ങോട്ട് അങ്ങോട്ട് കയറിയ പണപ്പെട്ടി ഇങ്ങനെ.
അതിന് ഇരുപത് രൂപയ്ക്ക് കിട്ടത്തില്ല, അടികൊണ്ട് ഓടേണ്ടി വരും.
നീ പറഞ്ഞ ഏതെടുത്താലും ഇരുപത് രൂപ.
ஆ, இங்கே வெரைட்டி ஐட்டமெல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கலாம், வண்டிகள் நிறையா இருக்குது.
ப்ளைனு, கார், இங்கேயும் கத்தி ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒருத்தன் கழுத்தில் போட்டு ஒரு இழு இழுத்து அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடும். தப்பிக்க ஒரு வாய்ப்பும் கிடையாது. ஆ, சின்ன மம்பட்டி மாதிரி ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க. ஆ, அவருக்கு ஃபோன் வந்துருச்சு. ஸோ அவர் அங்கே நின்றுட்டார். இப்போ நம்ம நின்று வீடியோ எடுக்கலாம்.
ആ അവിടെ വന്നാലും സമയത്ത് കൊണ്ടപ്പോ
நல்லா ഇവിടെ கிளாஸ்
அட்டிப்பொலி பார்க்க
വയറോ
சூப்பர் கிளாஸ் உண்டு.
தண்ணி குடிக்கிற கிளாஸ்லாம் செமையாக வச்சுருக்காங்க.
வெரைட்டி கிளாஸுகள், கப்புகள் நூறுரூவாயிலேருந்து கீழாக்க இருக்குது. நூறுரூவா, எண்பது ரூபா, எழுபது ரூபாய் கிளாஸ்லாம் இருக்குது. இது வந்து சொலகு, கேரளாவில் இருக்க சொலகு இதுதான். இந்த இந்த சொலகு, இந்த சொலகு, இந்த சொலகு, இந்த மூணு சொலகு சேர்ந்து நூறுரூவா.
കടന്നു വരൂ സുഹൃത്തെ, ഈ സ്റ്റാളിലെ വിലക്കുറവിന്റെ വിസ്മയം അനുഭവിച്ചറിയൂ.
சரி, அப்படியே நம்ம இடத்த காலி பண்ணுமா?
ഏവർക്കും മിനി ബസാറിലേക്ക് സ്വാഗതം.
அவரை பார்க்க வந்து கடைசி வரைக்கும் அவரை பார்க்கல, அவரையே பார்க்காம போய்கிட்டு இருக்கோம். ப இங்கேயும் பழைய கால மிட்டாய்கள் வச்சுருக்காங்க. ஃபேன்சி ஐட்டம்ஸ். இங்கே ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பிள்ளையோட ஃபோட்டோ எடுக்கிறோம். ஆச்சு, இது வச்சா பாலக்காடு கல்பாத்தி ஸ்பெஷல் பப்படம். ஓ, இதெல்லாம் அப்பளம், விதவிதமான அப்பளமெல்லாம் வச்சுருக்காங்க. அப்பளம், இது அப்பளமாக தான். சின்ன பிள்ளைங்க ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. ஓகே, ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான் நிறையா இருக்குது. எதை எடுத்தாலும் பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா. வெரிகோஸ் வெயின், ஐயோ இதெல்லாம் மருந்து. சுகந்த காந்தி கிராமம், வயநாடு. வெரிகோஸ் வெயின், சோரியாசிஸ், அரிம்பாரம், பாலுண்ணி എന്നിവ മാറ്റുന്നു.
എത്രയാന്നാ പറഞ്ഞേ?
இதை நெத்தியில் தேய்ச்சிட்டாங்க. கண் ரெண்டும் கலங்கி போச்சு போங்க, தண்ணியாக வந்துருச்சு கண்ணிலேருந்து.
നല്ലതാണല്ലോ അല്ലേ?
சோழியாக முடிச்சுட்டாங்க. அச்சா, எழுதி வச்சுருக்கேன் நாலு வருஷத்துக்கு.
എന്നാ നാളെ വരുവാ.
മുപ്പത് രൂപ മുപ്പത് രൂപ.
இது நாலு நாள் இங்கே வாங்குற மருந்து வந்து நாலு நாளைக்குள்ள குணம் செய்யலாட்டி ரூபாயை திரும்ப தருவாங்களாம். ரூபாயை திருப்பி தருவாங்களாம். சி ரூபாயை திருப்பி தந்துடுவாங்களாம்.
വാ നോക്കാം, വയനാട് നോക്കുന്നതിന് കാശ് വേണ്ട. വായോ, വാങ്ങൊന്നും വേണ്ട, നിങ്ങൾ നോക്കിക്കോളൂ, സാധനങ്ങൾ നോക്കിക്കോളൂ. ഐറ്റം
என்ன
തേയിലാ തേന തേനലിക്ക യൂക്കാലിപ്പിട്ട് തരാം.
பாப்பா பலூன் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கு. ஓகே, எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. திருப்பி நம்ம போவோம். ஐம்பது சதமானம் டிஸ்கவுண்டா? ஐம்பது சதமானம் டிஸ்கவுண்டா? என்னது? குத்தாம்புளி கைத்தறி முண்டு மூணு எண்ணம் ஐநூறுரூவா. இதெல்லாம் ம் காசு இருந்தால் வாங்கலாம். இங்கே எம்பாப்பே, ரொனால்டோ. தேனீக்கள் செய்யாத தேன் இங்கே விற்கப்படும். ம் பேரை பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தேன், காந்தாரி தேன், வெளுத்துள்ளி தேன், வெளுத்துள்ளி தேன்னா வெள்ளைப்பூடு தேன், இஞ்சி தேன், மஞ்சள் தேன், மாதுளம் தேன். எப்படி தான் செய்கிறாங்க தெரியல, என்னென்னவோ பார்ப்போம். வாங்கலை. இங்கே செமையாக வச்சுருக்காங்க. முயல், சின்ன முயல், குட்டி முயல், பெரிய முயல்லாம் வச்சுருக்காங்க நிறையா. விலை பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். காருக்குள்ளே வச்சுக்கலாம். ம் இங்கே வந்து ஷோல் வச்சுருக்காங்க. ஷோல், சின்ன பிள்ளைங்களுக்கு ஷோல். அங்கே ஒரு ஃபேமிலியே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கு. രണ്ട് പിള്ളേർ കഴുകിയിട്ട് വരുന്നുണ്ടോ? ഈ പോലീസുകാരോട് ചോദിച്ചിട്ട് വേണം പോകാൻ. സെൽഫി എടുക്കാനോ ഒക്കെ പോവാം. പക്ഷേ എനിക്ക് കഴുകാൻ പറ്റത്തില്ല, അതാ വിഷയം. ഓ, இங்கே சின்னதாக ஒன்று வச்சுருக்காங்க. ஆ, ഇതിനകത്ത് പൈസയൊക്കെ ഉണ്ട്. வாங்க, நம்ம இந்த புள்ளக்காடு எதுக்கு நிற்கினே தெரியல. சரி வாங்க, நம்மளும் போய் காலை கழுவுவோம். இதுதான் பம்பையாறு.
മീനുണ്ട് പിടിക്കണം.
பம்பையாறில் ஃப்ரெண்டோட அப்பா கால் கழுவ வந்திருக்காரு. நம்ம காலை கழுவவே முடியாது இந்த இதனால நனைஞ்சுனா போச்சு.
മീനുണ്ട് പിടിക്കും.
நான் மீனுடையும் பிடிக்காருன்னு அம்மச்சி நினைக்கா இருக்கிறது.
അവിടെ ഇറങ്ങണം. അവിടെ അവിടെ ഇറങ്ങി
அச்சா பார்த்தீங்களா, ஃப்ரெண்டோட அப்பா செஞ்ச வேலையை பார்த்தீங்களா?
അതൊക്കെ ഞാൻ ശ്രദ്ധിച്ചു.
அவர் அவர் காலை கழுவிட்டு தண்ணியை கோழி ஏன் காலில் ஊற்றிட்டாரு, செருப்புலேயே ஊற்றிட்டாரு. சரி, அவ்வளோதான், பார்த்து முடிச்சாச்சு. நம்ம இப்போ திருப்பி வண்டிக்கிட்ட போகணும். வண்டி வந்து அங்கே மேலே நிப்பாட்டிருக்கோம். வண்டிக்கிட்ட தான் போகணும். பார்க்கலாம். பின்ன ஐயோ, அந்த க்யூவில் தான் போகணுமே. ஆ, அந்த சைடில் போக முடியாது. அந்த சைடு வந்து ஆளுகள்லாம் இங்கிட்டு வர இடம். நம்ம இந்த சைடு தான் நேராக போகணும், வேறு வழியே இல்லை. தோணுது. இது எப்படி ஊண்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மரம் வந்துட்டு கா என்ன ஐயோ பாக்கு மரம் ஆயிரும். ஆனால் யாரும் பார்க்கல, அவங்க குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ആരും കണ്ടില്ല.
ஏ யாரும் കണ്ടില്ല. പക്ഷേ ഇവിടെ എഴുതി പ്രത്യേകിച്ച് എഴുതി വെച്ചിട്ടുണ്ട് അവിടെ, അവിടെ അങ്ങ് പോകരുത്, അതിനകത്ത് ഇറങ്ങരുതെന്ന്. ഇയ്യോ ഓ കൺവെൻഷൻ അച്ഛാ, ബസ്സിൽ ആൾക്കാർ വരുന്നേ ഉള്ളൂ. அங்கே பஸ் ரூட்டு தெரியுதா அவங்களுக்கு? டடா, இப்போ ஒரு சத்தம் கடிச்சே, அதான் இங்கே உள்ள பஸ்ஸோட சவுண்டு. முக்கியமாக இந்த இது இங்கே நடக்கிற நேரத்தில் யாருமே ஆற்றுல ஒணுக்கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே ரெண்டு அது வரிசையாக நின்று ஒணுக்கடிச்சு தான் இருக்காங்க அத்தனை பேரும். ஆனால் அந்த அதிகாரிகள் யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாவது பண்ணிடுவாங்க. ம் திட்டுறதுக்கு வாய்ப்புண்டு. மீன் காணாமனே உள்ளு, வேறு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை.
ഇവിടെ ഇതുപോലുള്ള സ്ഥലം അപ്പുറത്തുണ്ട്.
ம்
ഇതുപോലുള്ള സ്ഥലം അപ്പുറത്തുണ്ട്.
ம் இவங்கெல்லாம் பஸ்ஸில் ஏறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு போகிறதுக்கு.
ചേട്ടാ കയറ് വലിച്ചോണ്ടോ?
ஐயோ, நான் ஒரு கயிறு இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். அவர் சொல்கிறாரு கயிறு இழுத்துட்டு போகிறேன்னு. அச்சா, ஞான் ஒரு வள்ளியும் வலிச்சோண்டா வந்தேன் இத்தனை தூரம். இங்கிலீஷ் எவ்வளோ கேவலமாக நான் வாசிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இங்கெல்லாம் மொதல் வந்து வண்டி நிப்பாட்டலாம். இப்போ வந்து நோ பார்க்கிங் போட்டாங்க கயிறை கட்டிட்டு. இடமில்லை இங்கே பாலத்தில். ஆட பாவிகளா, ஒதுக்கிட்டாங்க நம்மளை. வாங்க போட்டுருவாங்களோ. அம்மே, ஆ அவங்களே ஒதுங்கி போயிட்டாங்க. அடுத்த வாரம் வந்துட்டு கிறிஸ்டியன் மாராமன் கன்வென்ஷன். நீங்கள் வேணால் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். பெரிய கன்வென்ஷன் இந்த ஏஷியாவிலேயே ஒரு பெ செகண்ட் இல்லைச்சா இதான் ஃபஸ்ட்டோ ஒன்றா ஏஷியா ஆசியாவிலேயே ஒன்றாவது கன்வென்ஷன் சொல்லிட்டு அடித்து பாருங்கள். அந்த கன்வென்ஷன் அடுத்த வாரம் நடக்கும்.
ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் மீண்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.